தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும்.
எச்சரிக்கை என்னென்ன, எந்தெந்த மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு?
பத்மநாபன், பொறுத்த அளவில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருக்கும் இந்த நிலையில் தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் மீண்டும் ஐந்து நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை மையம் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் பரவலாக மாநிலத்தில் மழை பெய்யும் எனவும் தொடர்ச்சியாக பத்தனம்திட்டா, இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி மாநிலத்தை பொறுத்த அளவில் பலத்த காற்று என்பது வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகின்றன. கடந்த காலங்களை பார்க்கும் பொழுது மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது என ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்பொழுது எச்சரிக்கையுடன் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் செல்லலாம் என்ற ஒரு அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு அணைகளும் சரிதான், நீர்நிலைகளுக்கும் ஏற்கனவே மழை தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் முழு கொள்ளளவை எட்டியிருப்பதால் பெரும் பாதிப்பு என்பது ஏற்பட ஒரு வாய்ப்பு இல்லை என்றே கூற முடிகிறது. தொடர்ச்சியாக மேலும் ஐந்து நாட்களுக்கு ஒரு மிதமான மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒவ்வொரு அணைகளும் சரிதான், நீர்நிலைகள் தீவிரமாக கண்காணித்தும் வருகின்றனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.